வணக்கம் friends, welcome to my channel. நான் மோர் குழம்பு செய்வதற்கு ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பை நன்றாக கழுவி ஒரு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மோர் குழம்பு செய்வதற்கு வெள்ளை பூசணி இருந்தால் அதை வைத்து செய்யலாம். நூல்கோலில் வைத்து செய்தாலும் அருமையாக இருக்கும். இப்பொழுது இதை நறுக்கி எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் நூல்கோலை இதே போல் நறுக்கி எடுத்துக்கொண்டு இதை தண்ணீரில் நாம் வேக வைத்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு நன்றாக கொதி வரவும் நூல்கோலை போட்டு வேக வைக்க வேண்டும். நாம் நூல்கோலை போட்டு விடலாம். நாம் தேவையான அளவு உப்பும் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கொள்ள வேண்டும். நாம் நூல்கோல் நன்றாக வேகும் வரை வேக வைத்து கொள்ள வேண்டும். நாம் மோர் குழம்பிற்கு சேர்க்கும் மசாலாவை அரைத்து கொள்ளலாம். சிறிதளவு தேங்காய் சில், இரண்டு பச்சை மிளகாய், நாம் ஊறிய அரிசி துவரம் பருப்பை இதனுடன் சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம். நாம் இதை நன்றாக பேஸ்டாக அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மோர் குழம்பிற்கு இந்த அளவு நன்றாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நூல்கோல் நன்றாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் அரைத்த மசாலாவை இதில் சேர்த்து நன்றாக ஒரு கொதி விட வேண்டும். நாம் அரைத்த மசாலாக்களின் பச்சை வாடை போகும் வரை கொதிவிட வேண்டும். நாம் மோர் ஊற்றிய பின்பு கொதியை விடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், மசாலா கொதிக்கும் போது நாம் உப்பு சரிபார்த்து தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். நாம் ஒரு கப் கெட்டி தயிரை நன்றாக விஸ்க் வைத்து அடித்து கொள்ள வேண்டும். நன்றாக இதை மிக்ஸ் செய்து நாம் கொதிக்கும் மசாலாவுடன் சேர்த்து விடலாம். நாம் தயிரை சேர்த்தவுடன் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் தயிர் சேர்ப்பதற்கு முன் நாம் ஊற வைத்த பெருங்காய தண்ணீரை ஊற்றிவிடலாம். இந்த அளவு ஊற்றினால் போதுமானது. நாம் மோர் குழம்பிற்கு பெருங்காய தண்ணீர் ஊற்றினால்தான் வாசனை அருமையாக இருக்கும். நாம் தூள் பெருங்காயம் இருந்தாலும் இரண்டு ஸ்பூன் போட்டுக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது மசாலா பச்சை வாடை நன்றாக போய்விட்டது. இப்பொழுது நாம் தயிரை ஊற்றிவிடலாம். நாம் ஊற்றியவுடன் ஒரு கொதி வரவும் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் இப்பொழுது தாளித்து கொட்டிவிடலாம். நாம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போட வேண்டும். கடுகு ஜீரகம் பொரியவும் நாம் காய்ந்த மிளகாய், கறிவேப்பிலை போட்டுவிடலாம். நாம் இப்பொழுது இதை மோர் குழம்பில் ஊற்றிவிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மோர்க் குழம்பு அருமையாக ரெடியாகிவிட்டது. இதை நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பொடியாக நறுக்கிய மல்லி இலை தூவி விடலாம். அருமையாக மோர்க் குழம்பு ரெடியாகிவிட்டது. இதற்கு சைட் டிஷ்ஷாக நாம் உருளைக்கிழங்கு ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை வைத்து சாப்பிட்டால் அருமையாக இருக்கும். நாம் வெறும் லெமன் பிக்கிள் மட்டும் வைத்து சாப்பிட்டாலே மிக சுவையாக இருக்கும். நம் குழந்தைகள், பெரியவர்கள் உடல் நலத்திற்கும் மிக ஆரோக்கியமானது. இதை நாம் மிக விரைவில் செய்து விடலாம். Thank you friends.